எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கும் சொல்லி ஒரு சரியான ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தி தொடர்பாளர்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து டிவி விவாதங்களில் வந்து விவாதிக்கக்கூடிய அளவுக்கு தைரியசாலிகளும் வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு வாடகை வாய்களாக ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. இரவு 8 மணிக்கு ஒவ்வொரு சேனலாக உட்காந்து எடப்பாடி பழனிசாமியை துதிபாதிட்டு போடுறதா ஒரு கொள்கையாகவே வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அரசியல் விமர்சகர்னு வருவாங்க, வழக்கறிஞர்னு வருவாங்க, ஆதரவாளர்னு வருவாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தி தொடர்பாளர்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்து யாரும் வந்து பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அணியினர் ஒரு ஏஐ மூலம் ஒரு காணொலியை வந்து உருவாக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2011லேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து உங்களை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, நீங்கள் எதுக்கு திரும்பவும் வர்ற ஆசைப்படுறீங்க அப்படின்னு ஒரு காணொலியும், இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இது தர்மயுத்தம் நடத்துனீங்க, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எது வேணாலும் வந்து செய்வீங்க, இப்போ எதுக்கு கட்சிக்குள்ளே வர ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து விமர்சித்து ஒரு காணொலியை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காமராஜ், முன்னாள் அமைச்சர், உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த அந்த 250 பக்கங்கள்லாம் வந்து வெற்று காகிதம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2011லேயே திருமதி சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் கட்சியை விட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து நீக்கிட்டாங்க. திரும்பவும் எதுக்கு நீங்கள் கட்சிக்கு வர ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தான் அந்த ஏஐ வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இது திமுக வெளியிடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, மற்ற எதிர்கட்சிகள் வெளியிடுறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. இது முழுக்க முழுக்க ஏடிஎம்கேலேருந்து வெளியிட்ட அந்த ஏஐ வீடியோ தான். இந்த வீடியோவில் வந்து கேட்டது தான். நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, 2011 தான் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கல்ல, திரும்பவும் வந்து எதுக்கு கட்சிக்கு உள்ள வரவிட்டீங்க? அம்மா மறைவுக்கு பின்னாடி யார் காலில் தவழ்ந்து ஊர்ந்து போய் நம்ம வந்து முதலமைச்சர் பதவி வாங்கணும்? முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு கிடைத்த அந்த முதலமைச்சர் பதவியை தட்டி பறிச்சவர் தானே எடப்பாடி பழனிசாமி. எப்படியெல்லாம் ஊர்ந்து போனார். இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி கூச்சமாக இருந்தாலும் பேச வைக்கிற சூழ்நிலையை உருவாக்குறாங்க எடப்பாடி பழனிசாமி அணியினர். இப்போ 2011 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து டிடிவி தினகரனையும் திருமதி சசிகலா அவர்களையும் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அம்மா மறைவுக்கு பின்னாடி அவங்களை எதுக்கு நீங்கள் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்து வச்சிங்க? நீங்கள் எதுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் வந்து மாவட்ட செயலாளர் ஒரு மீட்டிங் போட்டு அதில் புரட்சி தாய் சின்னம்மா தான் முதலமைச்சராகவும் இருக்கணும், ஆட்சியும் அதிகாரமும் அவங்க கையில் தான் இருக்குன்னு சொல்லி எதுக்கு வந்து தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றணும்? புரட்சி திருமதி சசிகலா அவர்கள் தானே அந்த எம்எல்ஏக்கள் பூரா ஒரு கட்டுக்கோப்பாக வச்சு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிங்க அப்படின்னு வந்து சொல்லி தானே முதலமைச்சராக வச்சுட்டு போனாங்க. அப்போ முதலமைச்சராக வச்சுட்டு அவங்க சிறைக்கு போயிட்டு வெளியில் வரும்போது கூட எடப்பாடி பழனிசாமி பார்க்கலையே. எடப்பாடி பழனிசாமி போனால் நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாதுங்க. உண்மையிலே நீங்கள் கொஞ்சம் உற்று நோக்கி பாருங்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட.
செங்கோட்டையன் அவர்களால் தான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் அவர்கள் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு கிளை செயலாளராக போட்டாங்க. அப்போ இருந்து கிளை செயலாளர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறாருல, நான் வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார்ல, அனைத்துமே நேர்மையான முறையில் வந்தாரான்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணி யார் யாரெல்லாம் இடைஞ்சலாக இருக்கிறாங்களோ அவங்கள பூரா ஏறி மிதித்து வந்தவர் தான். யாருக்கும் வந்து நன்மை செய்தோ ஒரு சேவைகள் செய்தோ அவெல்லாம் வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்து வரலை. எம்ஜிஆருடைய சட்ட விதிகளை அவமதித்தவர் தான். பொதுச் செயலாளர் பதவியை அபகரிக்க கழகம் உருவாக்கின நிறுவன தலைவருடைய சட்ட விதியவே காலில் போட்டு மிதிச்சுட்டு சுயநலத்துக்காக இந்த அரசியலை கொண்டு வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார், நான் யோக்கியன் மாதிரியே வந்து வெளியில் பேசுவார். ஏன்னா துரோகத்தை வந்து ராஜதந்திரம் சொல்லி பேசக்கூடிய ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ டிடிவி தினகரனுக்காக எதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓட்டு கேட்க போனார்? அவங்க தான் கட்சியை விட்டு நீக்கியாச்சு. திருமதி சசிகலா அவர்களும் டிடிவி தினகரனும் கட்சியை விட்டு நீக்கியாச்சு. அப்போ வந்து தினகரன் அவர்கள் வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வந்து எதுக்கு தொப்பி சின்னத்துக்கு வந்து ஓட்டு கேட்க போகணும்? எங்கள் துணை பொதுச் செயலாளர் இது இப்போ டிடிவி தினகரன் அவருக்கு வந்து தொப்பி சின்னத்தை வந்து எதுக்கு ஓட்டுக்கு போகணும்? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து இருக்குது. கட்சியை விட்டு நீக்கியாச்சுன்னா அவர் மீது எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கணும். திரும்பவும் போய் பொதுச் செயலாளர் ஆக்குறீங்க, அதுக்கப்புறம் டிடிவி தினகரனுக்கு போய் நீங்கள் வந்து இது தொப்பி சின்னத்துக்கு ஓட்டு கேட்குறீங்க, இவர் தான் எங்கள் துணை பொதுச் செயலாளர்னு சொல்லி வந்து மேடைகள் தோறும் பேசுகிறீங்க. இப்போ அதிகாரம் நம்ம கையில் இருக்குங்கிறதுக்காக எல்லாருமே வந்து துரோகியை மாறிட்டாங்களா? நம்பர் 1 துரோகி யாரு? ஐயா செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மாதிரி தான். இங்கே துரோகி அப்படின்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது 100% பொருந்தும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் கிடைக்கிற பதவி கிடைக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது தர்மயுத்தம் நடத்திட்டாங்க. எடப்பாடி ஐயா ஊர் ஊராக சுற்றுறாரு, அவர் எங்கே நீங்கள் எங்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் பதவியை வந்து ஒரு பெரிய ஒரு இதாக நினச்சதே கிடையாது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து 2 முறை முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. யாரை நம்பி கொடுத்தாங்க? ஐயா ஓபிஎஸ் அவர்களை நம்பி கொடுத்தாங்க. நம்பிக்கையாக இருக்காரு, விசுவாசமாக இருக்காரு, இவரை நம்பி கொடுத்தா நமக்கு வந்து அந்த முதலமைச்சர் பதவியை திருப்பி கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக அந்த முதலமைச்சர் பதவியை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவருக்கு வந்து கொடுத்தாங்க. அரசியல் வரலாற்றில் ஒரு பதவியை கொடுத்துட்டோம்னா அந்த பதவியை திரும்ப வாங்குறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அப்படி ஒரு வரலாற்று சாதனை படித்தவர் தான் அன்பு சகோதரர் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. விசுவாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஒரு இலக்கணமாக இருக்கிறவர் தான் சகோதரர் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அம்மா வாயிலிருந்து கிடைச்ச அந்த பாராட்டு. 2 முறை முதலமைச்சராக இருந்தாங்க. அதுக்கடுத்து அம்மா மறைவுக்கு பின்னாடி முதலமைச்சராக இருந்தாங்க. கேட்டாங்க, எழுதி கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான்.
நான் முதலமைச்சர் பதவி தான் வேணும்னு சொல்லிவிட்டு அம்மா மறைவுக்கு பின்னாடி ஐயா ஓபிஎஸ் அவங்க நினைச்சிருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே எல்லா எம்எல்ஏக்களையும் இந்த தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்திருப்பாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு சூழ்ச்சி செய்ய தெரியாது, துரோகம் பண்ண தெரியாது, யதார்த்தமான அரசியலை அவர் எதிர்கொண்டு போறவர். நம்மால் இயக்கம் வந்து பிளவுபற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து இருக்கிறவர். அப்படிப்பட்ட மனிதரை பார்த்து நீங்க வந்து தேவைன்னா வந்து நீங்க இருப்பீங்க, தேவையில்லைன்னா விலகி போயிருவீங்க. அதிமுக ஆட்சிக்கு எதிராகவே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்துல வாக்களித்த ஒரு ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லியும் அந்த காணொலியில வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அதே ஓபிஎஸ்னால தான் எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். அதை மறந்துடக்கூடாது. டிடிவி தினகரன் 18 எம்எல்ஏக்களை கூட்டிட்டு வெளியில போன உடனேயே அங்கே அம்மா உருவாக்குன அந்த அதிமுகங்கிற ஆட்சி வந்து கலகலத்து போச்சு. எப்போ நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோத்து போச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கே முதலமைச்சர் இருந்திருக்க மாட்டார். அம்மா உயிரை கொடுத்து உருவாக்குன அந்த கட்சி வந்து இது இப்போ ஆட்சி வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க. அந்த 11 எம்எல்ஏக்கள் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து தெரிஞ்சிருக்க மாட்டார். ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? தங்கமணி வேலுமணி எல்லாம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வீட்டுக்கு அழைச்சாங்க. நைட்டோட நைட்டாக காரு பறந்துக்கிட்டே தான் இருந்த அந்த கிரீன்வே சாலையில். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்ததுனால தான் எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டு காலம் முதலமைச்சராகவே இருந்தார். இது வந்து தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும். அதிமுகவை பிளவுபடுத்தினது எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக சட்ட விதிகளை மாற்றினது எடப்பாடி பழனிசாமி தான். பொதுச்செயலாளர் பதவியை அபகரித்தது எடப்பாடி பழனிசாமி தான். இன்னைக்கு எல்லா துரோகத்தையும் வந்து எடப்பாடி பழனிசாமி கனகச்சிதமாக செஞ்சுட்டு இது அடுத்தவர் மேலே பழியை தூக்கி போட்டு சோகங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதை மக்கள் வந்து நாளுக்கு நாள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது குறை சொல்லி அதுலேருந்து அரசியல் ஆதாயம் தயார நினைக்கிற எடப்பாடி பழனிசாமியை மக்கள் இந்த 2026 புறக்கணிப்பாங்க. அதற்கடுத்து முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் பேசியிருக்கிறார். 250 பக்கங்கள் தேர்தல் ஆணையத்தில் செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்தாலும் அது பூரா வெற்று காகிதங்கள். 250 பக்கம் என்ன, 2500 பக்கங்கள் கொண்டு போய் கொடுத்தாலும் அது வெற்று காகிதங்கள் அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்கிறாரு. செங்கோட்டை அவர்கள் கொடுத்தது வெற்று காகிதம் கிடையாது. இன்னும் 15 நாட்களில் தெரியும் அது வெற்று காகிதமா வேற எதுமா தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட இன்னைக்கு வந்து இரட்டை இலட்சணம் கிடையாது. சும்மா ஒரு போலியாக தான் இன்னைக்கு வந்து மக்கள் சந்திப்புன்னு சொல்லி அவர் நடத்திட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் எந்த விதமான முடிவும் கொடுக்கல. இரட்டை இலட்சணம் யாருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவை கொடுக்கல. ஜனவரி 23க்கு பின்னாடி தான் இதை விசாரணையை நடத்த போறாங்க. அதிமுக சட்ட விதிகளை பார்த்தா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரே கிடையாது. நீதிமன்றமும் அங்கீகரிக்கல, தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கலை. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து 250 பக்கங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சட்ட விதிகளில் வந்து உன்னித்து கவனிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்க மாட்டார். ஒருங்கிணைப்பாளர் மட்டும்தான் இங்கே வந்து இருப்பாங்க. இப்போ ஒருங்கிணைப்பாளர் தலைமையின் கீழ் எல்லாம் வந்து கட்சி ஒருங்கிணைய ஆரம்பிச்சிடும்.
இன்னைக்கு 2026 டிசம்பர் வரைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறாங்க. இடையில கூட எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி போட்டு நீதிமன்றத்தில் கொண்டு கொடுத்த உடனே, எங்க அன்னைக்கு வந்து இப்போ இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டுறீங்க, இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி கொண்டாந்து கொடுக்குறீங்க, இது எதில் உண்மை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு பின்னாடி இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தான் கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு தேர்தல் ஆணையமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்புகிற சம்மன்கள்லாம் பாருங்க, பூரா வந்து அதிமுகன்னு சொல்லி தான் வரும். எந்த இடத்துலையுமே பொதுச் செயலாளர்னு சொல்லி வராது. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்தது காகிதம் வந்து வெற்று காகிதமா? எதுக்கு இரட்டை இலை சின்னத்தை வந்து விரைவாக முடிவெடுக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றம் போறாரு? எதுக்காக போறாரு? சின்னத்தை சீக்கிரம் வாங்கிட்டோம்னா நம்ம வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு எந்த இடத்துலயாவது இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரா? எங்களை ஆதரிங்க, அதிமுக ஆதரிங்கன்னு தான் சொல்றாரு. எங்க சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து அவரால் கேட்க முடியல. இரட்டை இலை சின்னத்தை வரைஞ்சிக்கிட்டு போகலாம், ஆனால் கேட்க முடிஞ்சதா? முடியாது. எப்படியாவது ஒருத்தரை தாக்கி பேசணுங்கிறதுக்காகவே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. இதில் விட ஆர்பி உதயகுமார் பேச ஆரம்பித்த உடனே தான் இந்த அதிமுக இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு பிடித்த சனின்னு கூட சொல்லலாம் ஆர்பி உதயகுமார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ரொம்ப தெளிவாக இருக்காருங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அதிமுகவை உருவாக்கிட்டாரு, இந்த முறை வர முடியாது அப்படிங்கிறாரு. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் இங்கே பெரிய பிளவாகி போச்சு. ஏற்கனவே தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் சொல்லிட்டு ஒரு பெரிய பிளவாகி போச்சு. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக தமிழ்நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிளைக்கழகம் முதற்கொண்டு இன்னைக்கு வந்து நிர்வாகிகளை வந்து நியமிச்சாச்சு. இப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமினால என்ன பண்ண முடியும்? வெற்றி தோல்வியை வந்து 300-400 வாக்குகள் வித்தியாசம் தான். போன வட்டம் 2021 சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் திமுக வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாதா என்ன? 3 முறை முதலமைச்சர் பதவியை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நம்பி தான் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி வந்து கொடுக்கல. முதலமைச்சர் பதவியை அமர்த்தி வச்சுட்டு போனாங்க திருமதி சசிகலா அவர்களுக்கு. அவங்களுக்கு என்ன பண்ணாரு? இன்னைக்கு வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டை அவர்கள் காலை பிடிச்சி அன்னைக்கு அரசியலுக்கு வந்தார் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அவரையே வந்து இன்னைக்கு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து தூக்குறாரு அப்படின்னா ஒருத்தருடைய சுயநல சர்வாதிகாரம் தான் இன்னைக்கு அதிமுக அரசியலையே வந்து புரட்டி போட்டு வச்சிருக்கு. இன்னைக்கு இன்னொரு கட்சி கூட்டணிக்கு வருமானு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இனி எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாது. 3வது இடத்துக்கு 4வது இடத்துக்கு 2026 சட்டசபை தேர்தல் போது நகர்ந்துருவார் அப்படிங்கிறதா எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணைந்து அம்மாவுடைய ஆட்சியை வந்து நாங்கள் வந்து கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ள இதற்கான ஒரு விடிவுகாலம் பிறக்கும். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தூக்கி போடக்கூடிய அணுகுண்டில் எடப்பாடி பழனிசாமி தெரிச்சு ஓட போறாருங்கிறத ரொம்ப தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம்.